சிவாய நமகோ. ராமேஸ்வரத்திலே நீண்ட நாட்களாக கட்டப்படாத ஒரு கோபுரம், 3 கோபுரம் இருந்தது. 4வது கோபுரத்தை கட்டினால் மன்னர் பரம்பரைக்கு ஆபத்து என்று அது நிறுத்தி வைக்கப்பட்டது. அப்படிப்பட்ட கோபுரத்தை எங்கள் கோவை இருக்கின்ற தொழிலதிபர் ஒருவர் மூலமாக அந்த திருப்பணி செய்யும் பொழுது குமரன் சேதுபதி ஐயா அவர்கள், நான் போனாலும் பரவாயில்லை, இந்த கோயிலுக்கு நீண்ட நாட்களாக இந்த மொட்டை கோபுரம் என்று சொல்லுவது நீங்கி இந்த கோபுரம் கட்டப்பட வேண்டும் என்று சொல்லி அந்த கோபுரத்தை சிறப்பாக அமைத்து இந்த குடமுழுக்கு விழாவை என்னையும் பெருமைப்படுத்தினார்கள். அத்தகைய சிறப்புக்குரிய மாமன்னராக விளங்கிய, மனிதநேயராக விளங்கிய, அன்பாக எல்லோரிடத்திலும் பழகக்கூடிய நம்முடைய குமரன் சேதுபதி ஐயா அவர்களுடைய நல்ல ஆன்மாவை எல்லாம் வல்ல இறைவன் ஏற்றுக்கொண்டு அவருடைய அந்த பரமபத நிலையை அவருக்கு அளித்து அவருக்கு முக்தி தருவதாக எல்லோரும் பிரார்த்திப்போமாக. ஓம் சிவாய நமக. ஓம் சிவாய நமக. ஓம் சிவாய நமக. ஓம் சிவாய நமக. மன்னர்கள் எங்களை போன்ற சாதுக்களை வரவேற்று உபசரித்து மரங்களுக்கு சொத்துக்களை எல்லாம் கொடுத்தது வரலாறு உண்டு. அப்படி பாஸ்கர சேதுபதி மன்னர் அவர்கள் நம்முடைய ஆதீனங்களுக்கு வழங்கிய அருள் கொடைகள் ஏராளம் ஏராளம். அந்த வகையிலே எங்களை போன்றவர்களை கண்டால் நம்முடைய குமரன் சேதுபதி அவர்கள் எங்களை ஆசனத்திலே அமர வைத்து கைகட்டி நின்று அவர்கள் மென்மையாக பேசக்கூடிய அந்த அருள் ஞானியாக விளங்கியவர் நம்முடைய ஐயா அவர்கள். அவருடைய நல்ல ஆன்மா சாந்தி அடைவதற்காக அவருடைய அன்புக்குரியவர்கள் எல்லோருமாக நின்று அவரை இப்பொழுது பிரார்த்தனை செய்வோமாக. ஓம் சிவாய நமகோ. ஓம் சிவாய நமகோ. ஓம் நமோ நாராயணா.
ஓம் நமோ நாராயணா.
ஹரி நமோ நாராயணா.
ஹரி நமோ நாராயணா.
ஓம் நமோ நாராயணா.
ஓம் நமோ நாராயணா.
ஹரி நமோ நாராயணா.
ஹரி நமோ நாராயணா.
ஓம் நமோ நாராயணா.
ஓம் நமோ நாராயணா.
ஹரி நமோ நாராயணா.
ஹரி நமோ நாராயணா.
ஓம் நமோ நாராயணா.
ஓம் நமோ நாராயணா.
ஹரி நமோ நாராயணா.
ஹரி நமோ நாராயணா.
ஓம் நமோ நாராயணா.
ஓம் நமோ நாராயணா.
ஹரி நமோ நாராயணா.
ஹரி நமோ நாராயணா.
நிறுத்தனே நிமலா நீற்றனே நெற்றிக்கண்ணனே விண்ணுலோர் பிரானே ஒருத்தனே உன்னை ஓலமிட்டலடி உலகெல்லாம் தேடியும் காணேன். திருத்தமாம் பொய்கை திருப்பெருந்துறையில் நிறைமலர் குதிர்ந்த மேவிய சீர் அருத்தனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதுந்துவே என்று அருளாயே.
ஓம் சிவாய நம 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 ஓம் ஓம் சிவாய நம ஓம் சடையவனே நின் கருணையினால் கலந்து ஆண்டு கொண்ட விடையவனே, விரல் வேங்கையின் தோள் உடையவனே, மன்னன் உத்தரகோச மங்கை கடந்தேன், சடையவனே தளர்ந்தேன், எம்பிரான் எங்களை தாங்கிக் கொள்ளே.
சிவாய நம சிவாய நம. ஓம் சிவாய நம சிவாய நம
சிவாய நம
ஓம் சிவாய நம.
ஓம் சிவாய.